அஸ்ஸலாமு அலைக்கும். அகமது பிளாக்ஸ். நம்ம இது கீழக்கரையில் உள்ள புதிய மீன் கடை. ஏற்கனவே வேறு இடத்துல இருந்துச்சு கடை. அதை வந்து அப்படியே ஷிஃப்ட் பண்ணி இந்த பக்கம் மாற்றிருக்காங்க. இது மாற்றி ஒரு 3 இயர்ஸ் இருக்கும். வாங்க மீன் போய் பார்ப்போம், உள்ள என்னென்ன மீன் கிடக்குதுன்னு. மணி வர்றது 12 மணி ஆச்சு. இங்கே என்னென்ன மீன் கிடக்கு? சூட மீன், வெலை மீன், நகரை. 12 மணி ஆகுனதுனால ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் இருக்கலாம். இந்த பக்கம் உள்ள மீன் கடையில் கம்மியாக தான் இருக்குது. முரல் கிடக்குது, கனவா கிடக்கு. அதாவது நம்ம அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்காமல் எடுக்க முடியாது. அதனால் வந்து ஜஸ்ட்டு போனதுக்காக ஒரு மீனை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கரவலைன்னு சொல்லுவாங்க. கரவலையில் உள்ளது. நல்லா இருக்கும் அவங்கள்ட்ட மீன் பார்க்குறதுக்கு. இந்த கடை 12 மணி ஆனதுனால நிறைய கடையை இது பண்ணிட்டு போயிட்டாங்க. இது நல்ல நல்ல மீனாக கிடக்குது. வெளியூர்லேருந்து வர்ற மீன் கீழக்கரைக்கு. புது பஸ் ஸ்டாண்டில் உள்ள மீன் கடைக்கு தான் வந்து நம்ம நிறைய வர்த்து வரும். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் மீனும். எல்லா ஊர்லேயும் இருந்து மீன் வர்றதுனால கொஞ்சம் வாங்குறது கொஞ்சம் கணிசமாகவும் தருவாங்க. இது நம்ம ஊரில் உள்ளது. இது வந்து இவங்கள்ட்ட நல்லாயிருக்கும் மீன். இதெல்லாம் வந்து வெளியூர்லேருந்து கொண்டு வந்து விற்கிறது. இந்த திருக்க கிடக்குது, ஓரா கிடக்குது, முரல் மீன் கிடக்குது, மாங்காய் வேறு வச்சுருக்காப்புல பக்கத்துலேயே. பார்ப்போம். இங்கே வந்து சூட மீன் வச்சுருக்காப்புல. நம்ம கனவா ஏதாவது இருந்துச்சுன்னா பார்க்கலான்னு பார்த்தோம். பார்ப்போம். இவங்கள்ட்ட நல்ல மீன். இது வெளியூர்லேருந்து அவங்க கொண்டு வர்றது. கமுதி அந்த சைடு இருந்து கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுறதாக சொல்கிறாப்புல. ஆமாம், இது வந்து நல்ல பெரிய பெரிய மீன் எல்லாமே. இந்த இங்கே சேல்ஸ் பண்ணுற மீன் வந்து அப்படியே நைட்டில் வந்து கீழக்கரையில் முஸ்லீம் பஜாருக்கு கொண்டு வருவாப்புல. ஆனால் ரேட் வந்து கொஞ்சம் ஹையாக தான் வச்சுருக்காங்க. இதுவும் நல்ல மீன் தான். முரல் கிடந்துச்சு. ஆனால் ஒரு கடையை நம்ம வந்து கேமரா கவரேஜ் பண்ணோம்னா அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும். அதனால் சும்மா சேடோ மாதிரி ஒரு வீடியோவை கண்டக்ட் பண்ணியாச்சு. இது மீன் வெட்டுறது. அப்படியே இது மீனை வாங்கிட்டு போயிட்டு பேக் சைடில் வந்து கிளியர் பண்ண கொடுக்குறது. மீனை வந்து வெட்டி வாங்கிட்டு போகிறது. அவங்களுக்கு 20 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து மீனை ரெடி பண்ணிடுவாங்க. இது வந்து தற்காலிகமாக அந்த இடத்துல வந்து மீன் கடை வச்சுருக்காங்க. ஃப்யூச்சரில் வந்து இந்த மீன் கடையை வந்து வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணும்போது அவங்க சேஞ்ச் பண்ணிக்கிடுவாங்க போல். இதெல்லாம் மீனை வந்து உரித்து கொடுக்குறது. மீனை கனவா இறால் எல்லாமே கழுவி உரித்து கொடுப்பாங்க. 50 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி கொடுத்தா அவங்க செஞ்சு தருவாங்க. நிறைய இடம் ஸ்பேஸ் சும்மா தான் கிடக்குது. ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒரு 10-15 கடையை மட்டும் கொஞ்சம் நல்லா க்ரௌடாக இருக்குது. ஏன்னா பேக் சைடில் மீன் வெட்டுறதுனால நிறைய பேர் வர்றதில்லை. இது ஃபுல்லாக கருவாடு வெளியூர்லேருந்து கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுறது. நிறைய பிஸ்னஸ்ஸு டெவலப் பண்ணலாம் போல். இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட வாங்கி. ஆனால் ரேட்டு கொஞ்சம் கணிசமாக தருவாங்க. தேங்காய், நாட்டுக்கோழி முட்டை இந்த எல்லாமே வச்சுருக்காங்க. ஆனால் எல்லா கடையுமே நம்ம வந்து வாங்குறதுக்கு கொஞ்சம் தகுதியாக இருக்கும். ரேட்டும் ரொம்ப கணிசமாக இருக்கும். இது ஃபுல்லாக vegetable market. Thanks for வாட்சிங். இதை நம்ம.